ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சீயம் ரெசிபி தான். இது எங்கள் ஒரு சைடை வந்து சீயம்னு சொல்லுவோம். சில பேர் இதை வந்து சுழியம், சுசியம், சுய்யம் அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் நீங்கள் Michutla samayal and shopping சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களை தேடி வருங்க. இந்த சீயம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் வந்து நான் கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். நான் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை ட்ரைன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா வடித்ததெல்லாம் தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆன பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை வந்து பொடிச்சு எடுக்க போகிறேன். மாவு மாதிரி பொடிச்சு எடுக்க போகிறேங்க. பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் மட்டும் நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பருப்பை, கடலை பருப்பை வேக வச்சதை இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் எல்லா பருப்பையும் இந்த மாதிரி பொடிச்சு ஒரு பவுலில் வச்சு ரெடியாக வச்சுக்கிட்டேன். சைட் பை சைடு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து மண்டவளத்தை தட்டி இதில் சேர்த்திக்கிறேன். இப்போ மண்டவளத்தை பாகாக காய்ச்ச போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்க போகிறோம். நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இது பாகு காயட்டும். இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ தேங்காய்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு முழு தேங்காயும் ப்ளஸ் இன்னொரு அரை தேங்காய் ஒரு மூடின்னு வச்சுக்கோங்க. மொத்தம் மூணு மூடி தேங்காய் வந்து துருவி சேர்த்திருக்கேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எதுவும் சேர்த்தாம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தி மறுபடியும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு வச்சோம் இல்லையா பருப்பெல்லாம் போட்டு, அந்த பருப்பையும் வந்து இது கூடயே தேங்காய் கூடயே சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கிறோங்க. நம்ம பாகு காய்ச்சதுக்கு அடுப்பில் வச்சோம் இல்லையா, இப்போ நல்லா பாகு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மண்டவளமும் அந்த தண்ணியும் சேர்ந்து பாகா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு ஏலக்காயை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த க்ரஷ் பண்ணி போட்டுட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பருப்பு, அதில் வந்து நம்ம இந்த பாகை ஊற்றிக்கிறோம். ஃபுல்லாக மொத்தமாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப இலக்குன மாதிரி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு நான் தேவையான அளவு ஊற்றிட்டு பத்தலை அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து திருப்பியும் ஊற்ற போகிறேங்க. இப்போ இதை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த பாகே வந்து கரெக்டாக இருந்தது. அதில் முக்கால்வாசி நான் ஊற்றிட்டேங்க. இன்னும் ஒரு காவாசி தான் இருக்குது. அது தேவையில்லை, தேவைன்னா ஊற்றிக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சிடணும். இந்த பாகு பருப்பு தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடணும். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு டம்ளர் நான் மைதா மாவு எடுத்துக்கிறேங்க.
இது அந்த கோட்டிங் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கிறேன். அவுட்டர் கோட்டிங்காக இந்த மைதா மாவு பேட்டர் ரெடி பண்ணுறோம். இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்திக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துறோம். சேர்த்திட்டு தண்ணி சேர்த்தி நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்தில், ரொம்ப லூசனாக வேணாம், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் போதும். இருங்க, கலக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பத்தலாட்டி தண்ணி ஊற்றி மறுபடியும் பேட்டர் கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சியாக இருக்கணுங்க. இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா, செஞ்சு வச்ச பூர்ணத்தை வந்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி நான் பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்படி உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சிட்டோம்னா நம்ம மாவில் டிப் பண்ணி போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து டைரெக்டாக நம்ம மாவில் டிப் பண்ணி போட்டுடலாம். இப்படி மாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நம்ம மா இந்த கடாயில் போட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சுழியமாக எடுத்து நான் எண்ணெயில் போடுறேன். எண்ணெயில் எல்லாம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு லைட்டாக திருப்பி விட்டுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா குக் ஆன பிறகு இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான சுழியம் ரெடி.